குருவின் ஆணைக்கு இணங்கி தசரதன் ராமனை அழைக்க அறிவில் சிறந்த ராமன் வந்து சேர்ந்தான்.
வணக்கம் நண்பர்களே. கடந்த பாடல்ல நம்ம குலகுரு வசிட்ட முனிவர் தசரத மன்னன் கிட்ட, மன்னனே, ராமனுக்கு அளவில்லாத வித்தைகள் ஞானங்கள் எல்லாம் வந்து சேரப்போற நேரம் இது. மழைநீர் கடல்ல கலக்கிற மாதிரி அந்த வித்தைகள் ராமன் கிட்ட வந்து சேரும் அப்படின்னு அருளினார். ஒரு குருவோட வார்த்தை ஒரு மன்னனுக்கு எப்படி ஒரு வேத வாக்கா இருக்குமோ அதே போல தசரத மன்னனும் அதை அப்படியே ஏத்துக்கிட்டான். இப்போ அந்த குருவின் வார்த்தைக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு கம்பர் மிக அழகாக பாடுகிறார். வாங்க கேட்போம்.
குருவின் வாசகம் கொண்டு கொற்றவன் திருவின் கேள்வனைக் கொணர்மின் சென்று என வருக என்றனன் என்னலோடும் வந்து அருகு சார்ந்தனன் அறிவின் உம்பரான்.
குருவான வசிட்ட முனிவர் சொன்ன அந்த வார்த்தைகளை கேட்டு அப்படியே உள்வாங்கிக்கிட்டான் நம்ம தசரத மன்னன். குருவின் வாசகம் அப்படின்னா குருவோட அந்த சொற்கள், அந்த அறிவுரைகள், அதை கேட்டு மனசுக்குள்ள அப்படியே பதிய வச்சுக்கிட்டான் கொற்றவனான தசரத மன்னன். அடுத்ததா என்ன செய்யறான் தெரியுமா? பக்கத்துல இருந்த பணியாளர்களை பார்த்து, அடையப்பா, சீக்கிரமா போங்க, போய் திருவின் கேள்வனை கொணர்மின் அப்படின்னு சொல்றான். இங்கே பாருங்க, கம்பர் ஒரு வார்த்தையில எவ்வளவு பெரிய அர்த்தத்தை வச்சிருக்கார். திருவின் கேள்வன்னா யாரு? திருமகளான லட்சுமி தேவியின் கணவன். அதாவது இந்த உலகத்துக்கே தலைவனான திருமாலே ராமபிரானா வந்திருக்காருங்கிறதை ஒரு வார்த்தையிலேயே சூசகமா சொல்லிடுறார் கம்பர். திருமாலின் அவதாரம்தான் ராமன் அப்படிங்கிறதை இந்த இடத்துல எவ்வளவு அழகா உணர்த்துகிறார் பாருங்க. அந்த ராமனை சென்று கொணர்மின் அப்படின்னா உடனே போய் அழைச்சுக்கிட்டு வாங்க அப்படின்னு உத்தரவு போடுறான். மன்னனின் கட்டளையை கேட்டதும் அந்த பணியாளர்கள் வேகமா ஓடினார்கள். ராமபிரானின் இருப்பிடத்தை அடைந்து, பிரபு, மன்னர் பெருமான் உங்களை வருக என்றனன் அப்படின்னா உங்களை வரச் சொன்னார் அப்படின்னு சொன்னார்கள். அந்த வார்த்தை காதுல விழுந்த உடனேயே ஒரு நொடி கூட தாமதிக்கல நம்ம ராமன். அறிவின் உம்பரான், அறிவில் மிக உயர்ந்து மேலாய் விளங்கும் அந்த ராமபிரான் உடனே புறப்பட்டான். வந்து தந்தையான தசரத மன்னனின் அருகு அப்படின்னா அருகில் வந்து சேர்ந்தனன். ஒரு குழந்தை அப்பா கூப்பிட்டதும் ஒரு நொடி கூட தாமதிக்காமல் ஓடி வந்து நிற்பது போல ராமன் தந்தையின் ஒரு அழைப்புக்கு காத்திருந்து அப்படியே வந்தான். இங்க ராமன் வெறும் இளவரசன் இல்ல, அறிவில் மிக உசந்தவன், ஞானச் செழிப்பு மிக்கவன்கிறதை அறிவின் உம்பரானுங்கிற வார்த்தையில கம்பர் ரொம்ப தெளிவா புரிய வைக்கிறார்.
குருவின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தன் மகனை அழைக்கிறான் தசரதன். அந்த ஞான நாயகனும் தந்தையின் அன்பு கட்டளைக்கு கட்டுப்பட்டு உடனே வந்து நிற்கிறான். இங்க ராமனின் அறிவும் பணிவும் ஒருங்கே வெளிப்படுது. இனி இந்த அறிவில் சிறந்த ராமபிரானை விசுவாமித்திர முனிவர் கையில் ஒப்படைக்கும் அந்த அற்புதமான காட்சியை அடுத்த பாடலில் கம்பர் எப்படி பாடியிருக்கிறார் என்று பார்க்கலாம்.